உடன் பிறந்தவருடன் சிறு சிறு வாக்குவாதங்கள் வரும். ஆனாலும் ஒருவருக்கு ஒரு பிரிவினையோ எதுவோ கிடையாது. தாயாருடைய உடல்நிலையில் கூடுதல் கவனம் தேவை. வைத்திய செலவு பண்ணுறது மட்டும் இல்லாமல் உட்காந்து டெய்லி காலையில் தாயார்கிட்ட பேசுங்க. அவங்க நோயும் மனசு சரியானா நோய் சரியாயிரும். அது ஸோ இந்த வைகாசி மாதம் தன்னுடைய தாயாருடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் செய்யக்கூடிய முயற்சி உட்கார்ந்து தாயாரிடம் காலை பொழுது பேசுவது தான். அது இது ஒரு வெற்றி பாக்கியம் கொடுக்கக்கூடிய அதி அற்புதமான ஒரு மாதம். நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். வையகத்தில் வெற்றி பெறக்கூடிய மாதம், வையகத்திலேயும் காசிக்கு இணையான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய, பக்தி சாரத்தில் அமைப்பை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம் வைகாசி. ஆம், வைகாசி மாத பலன்களை பார்க்க இருக்கிறோம். வைகாசி மாத பலன்களில் விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசி அப்படின்னு எடுத்துக்கிறப்போ ஆண்களுக்கு தொழிலில் மேன்மை உண்டு, வெளிநாடு பயணம் உண்டு, தன்னுடைய குழந்தைய உயர் படிப்பு படிக்க வைக்கணும். சார் வியாபாரம் நடக்குது நடக்கலை, என் சொத்தை விற்றாவது படிக்க வைக்கிறேன், சொத்தை விற்க வேணாம், ஆனாலும் படிக்க வைக்கக்கூடிய அமைப்பை கிரக நிலைகள் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு கொடுக்குது. ஆக அந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் தன் கல்வி முக்கியம்னு நினச்சி தன் பிள்ளைகளுக்கு மட்டும் இல்லாமல் தன் உடன் பிறந்தவர்களுக்கு கூட உதவி செய்யக்கூடிய அமைப்பு உண்டு. அப்படி இருக்கிறவங்கெல்லாம் இந்த மாதம் ஏற்ற மாதம், உகந்த மாதம். அடுத்ததாக உடன் பிறந்தவருடன் சிறு சிறு வாக்குவாதங்கள் வரும். ஆனாலும் ஒருவருக்கு ஒரு பிரிவினையோ எதுவோ கிடையாது. தாயாருடைய உடல்நிலையில் கூடுதல் கவனம் தேவை. வைத்திய செலவு பண்ணுறது மட்டும் இல்லாமல் உட்காந்து டெய்லி காலையில் தாயார்கிட்ட பேசுங்க. அவங்க நோயும் மனசு சரியானா நோய் சரியாயிரும். அது ஸோ இந்த வைகாசி மாதம் தன்னுடைய தாயாருடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் செய்யக்கூடிய முயற்சி உட்கார்ந்து தாயாரிடம் காலை பொழுது பேசுவது தான். அது இது ஒரு வெற்றி பாக்கியம் கொடுக்கக்கூடிய அதி அற்புதமான ஒரு மாதம். இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வாந்தி, கிறுகிறுப்பு, லோ பிபி இதெல்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டம். வீட்டில் சுப நிகழ்ச்சிக்காக பொண்ணு பொதுவாக அந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் நான் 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 வேலை பார்க்குறது, மூக்கு மேலே கோபம் வர்றது, ஏதாவது ஒன்று சொன்னால் அழுகிறது, இந்த மாதிரிலாம் குணநலங்கள் இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கங்க. உஷ்ணம் மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலையிலும் உங்களுக்கு சில தாக்கத்தை ஏற்படுத்துவதால் நல்ல எண்ணங்களும் ஆற்றல்களும் வேகமாக வேலை பார்க்குறதும் துரித முயற்சியும் நட கூட போல்ட்டாக இருக்கும். ஆனால் வயதான பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். மெயினாக மயக்கம் ஏற்படுவதற்குண்டான கிரக நிலையில் இருப்பதனால் போதுமான ஓய்வு, தேவையில்லாமல் வெளியில் போகிறதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது உத்தமம்.
கொஞ்சம் வயசு பெண்கள் தன்னுடைய வீட்டில் சுப நிகழ்ச்சி நடத்துவதற்காக வேலை வெட்டி பார்க்கும் பொழுது அல்லது ஒரு சாமி திருவிழாவுக்கு போகும் பொழுது உடம்பை குளிர்ச்சியாகவும் மனசை குளிர்ச்சியாகவும் வச்சுக்கிறது நல்லது. இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் தன்னுடைய உடன் பிறந்த சகோதரனுடன் வாக்குவாதம் வேணாம், சகோதரத்த பாவம் வேணாம், தன்னையும் தன் பிள்ளைகளையும் பாதிக்கும் என்பதால் விட்டு கொடுத்து செல்வது நன்மை பயக்கும். விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கு செவ்வாயினுடைய ஆதிக்கமாக இருந்தாலும் கூட தொழில் ஸ்தானத்துலலாம் ஏற்றமும், படிப்பில் ஏற்றமும் முன்னேற்சியும் முயற்சியும் பல்மடங்கு வெற்றி கொடுத்து கொண்டிருக்கிறது, இன்றும் தொடரும். அதனால் படிப்புக்கு உங்களுக்கு தடைகள் தாமதம் கிடையாது. ஆனால் இடம் மாற்றி சற்று தொலைவில் இருக்கக்கூடிய அமைப்பாக தான் கிடைக்கும். காலேஜோ ஸ்கூலோ இதெல்லாம் அதுவும் நன்மையே என்று ஏற்றுக்கொள்ளுங்கள். வீட்டில் செலவு பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்கன்னு சொல்லி அருகில் கௌரவத்துக்காக ஒரு பள்ளியவோ ஏதோ செலக்ட் பண்ணாதீங்க. அவங்களும் நிம்மதியாக இருக்கட்டும், அந்த பணமும் சிக்கனமாகும். நீங்கள் உங்களுடைய ராசிப்படி நீங்கள் கொஞ்சம் தூரத்தில் இருக்கக்கூடிய காலேஜ் ஸ்கூலுக்கு போனால் தான் படிப்பீங்க அப்படிங்கிற ஒரு ஆற்றல் இருப்பதனால அதை நடைமுறைப்படுத்திக்கிங்க. அதை கடந்து குழந்தைகளுக்கு அற்புதமாக இருக்குது. வயிறு சம்மந்தப்பட்ட உணவுகள் சரியாமை, உணவுகள் ஒத்துக்கொள்ளாமை, உவாமை ஏற்பட இருக்கிறதுனால கண்ட இடத்துல சாப்பிட்றது, வெளியில் போனால் வாங்கி சாப்பிட்றது, அதுவும் சிறு குழந்தைகள் அந்த பொறுக்கி தின்னு சொல்லுவாங்க, கீழே இருக்கிற பார்க்காம வாயில் வைக்கிறது, இந்த மாதிரிலாம் கொஞ்சம் வைகாசி மாதம் 27ஆம் தேதி முடிக்க கவனமாக இருக்கிறது, கவனமாக இருந்துக்கணும். குழந்தைகளை கண்ணும் கருத்துமாக பார்த்துக்குங்க. மீதி ஒன்றும் உடமைக்கோ உயிருக்கோ பாதிப்பு ஒன்றும் இல்லை. இந்த மாதத்தில் பிறக்கக்கூடிய விருச்சிக ராசி குழந்தைகளுக்கு அதி அற்புதமாக இருக்குது, அம்சமாக இருக்குது. சொத்து பத்தோடு பிறக்கும் அப்படிம்பாங்க. பிறக்கிறப்ப அதுக்கு சொத்து கிடச்சிருமா. சில பேர்த்துக்கு பிறந்தோடனே தாத்தா பாட்டி தாய் மாமா இவங்கெல்லாம் எழுதி வைக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி சொத்து பத்தோடு பிறக்கணும் அமைப்பு இருக்குது. இது எல்லாம் இயற்கையாகவே அமையும். நீங்களாம் நாள் குறித்து குழந்தை எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு கால் குழந்தை இல்லாதவங்களுக்கும் குழந்தை உருவாகக்கூடிய அமைப்பு உண்டு. கொஞ்சம் இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பெண்மணிகள்லேருந்து இப்போ குழந்தைகள்லேருந்து அத்தனை பேரும் குளிர்ச்சியாக வச்சுக்கோங்க உடம்ப. மனச்சி இன்சொல் பேசுங்க, குளிர்ச்சி வந்துடும். குறிப்பாக இது வைகாசி மாதத்துக்கு பொருந்தும். ஸோ பொருளாதாரம் எப்படி இருக்கும்? செலவினமாகவே இருக்கும், வரவுக்கு ஒன்றும் குறை கிடையாது. அந்த செலவினங்களை ஆள் பார்த்து முகம் அறிஞ்சு பாத்திரம் அறிந்து பிச்சை போடும்னா, ஆனால் ஒரு நலுங்கோ நடைமுறையோ செய்யும் பொழுது இவ வேண்டவா அவன் நமக்கு இவ்வளோ தானே செஞ்சான்னு இல்லாமல் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி செய்யும் பொழுது அதுவே மிகப்பெரிய தானமாக இருக்கும். அது அதனால் பாத்திரம் அறிஞ்சு பிச்சை போடுவதுங்கிறது வேறு எதுக்காக சொன்னது. ஆள் பார்த்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பரிசு பொருள்லாம் கொடுக்காம ஒரே மாதிரியாக செஞ்சு உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பெரியோர்களோடையும் ஏழைகளுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்குங்க. அது மிகுந்த வளர்ச்சியை கொடுக்கும் என்பதை இந்த இடத்துல விருச்சிக ராசிக்காரர்கள் வைகாசி மாத பலன்களை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
ஸோ விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய கலைத்துறையினருக்கு சார் சுமாரான பலன் தான் சார். இன்னும் அடுத்து வரக்கூடிய மாதத்துலேயும் 15 நாளைக்கு சுமாரான பலன்களை கொடுக்கும் என்பதனால முயற்சி கொண்டே செய்து கொண்டே இருங்கள், சோர்வடைந்து விடாதீர்கள். உங்களுடைய முயற்சி பின்வரும் காலங்களில் மகத்தான வெற்றியை கொடுக்கும். மிகப்பெரிய வெற்றி வேற மகத்தான வெற்றியை கொடுக்கும். இந்த மாதம் சுமாரான பலன்கள் கலைத்துறையினர் இருக்கிறவங்களுக்கு. ஸோ விவசாயிக்கு வந்து பாதிப்பு ஒன்றும் இல்லை, ஆனால் பலன் கிடைக்கலையே சார்னு சொல்லக்கூடிய நிலைமை இந்த வைகாசி முடிஞ்சு 6 நாளைக்கு நீடிக்கும். அப்போ 38 நாளைக்கு இந்த தன்மை நீடிப்பதால் தங்களுடைய வழக்கமான பணிகளை செய்து கொண்டு வாருங்கள். கூடுதலாக உங்களுடைய குலதெய்வ வழிபாடை கூட்டிக் கொள்ளுங்கள். குலதெய்வம் விவசாயத்தையும் காக்கும் என்கிறது சாஸ்திரம் சொல்லுது. நானும் பல இடத்துல சொல்லியிருக்கிறேன் கலந்து. அடுத்து இரண்டாவது திருமணத்துக்கு இருக்கிறவங்க அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு தங்களால் முடிந்த சிறு பொருள் மாங்கல்ய பொருளாவது வாங்கி கொடுங்க. உங்களுடைய மாங்கல்யம் சிறப்பு பெறும். கடந்து காலதாமதமாக திருமணத்தில் இருக்கிறவங்களாம் அப்போல்லாம் 100 மில்லியில் கூட பொட்டு வந்துருச்சு. அது எவ்வளவோ ஆலயங்கள், தெருவோர ஆலயங்களுக்கு இந்த மாங்கல்யத்தை வாங்கி கொடுக்கும் பொழுது மாங்கல்ய பாக்கியமும் கிடைக்கும். அதுக்கப்புறம் மிகப்பெரிய மாங்கல்ய பழைய பலனும் கிடைக்கக்கூடிய அதி அற்புதமான மாதமாக இந்த மாதம். அப்போ விவசாயினருக்கு, கலைத்துறையினருக்கு, அரசாங்க சம்பந்த வேலைப்பட்டவர்களுக்கும் சுமாரான பலன்களை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்குது. பாதிப்பு ஒன்றும் இல்லை, ஏற்றம் கிடையாது, ஆனால் மாற்றமோ ஏமாற்றமோ கிடையாது. இவ்வளோ விசேஷம் பெற்ற இந்த வைகாசி மாதத்தில் முருகனுக்கு உகந்த மாதம். அதுபோக குரு கடாட்சகத்தை பெறக்கூடிய அமைப்பு இதெல்லாம் இருக்கிறனால தன் பிள்ளைகள் விஷயத்தில் அதீத கண்டிப்பு கூடாது. இப்போ விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் இதை கவனத்தில் கொள்ளணும். பிள்ளைகளை கண்டிப்புடன் வளர்ப்பது முக்கியம். அதீத கண்டிப்பு ஆபத்தை ஏற்படுத்திவிடும். அது அதனால் அதிக கண்டிப்பு வேணாம். குழந்தைகளை தன்னுடைய தோழர் மாதிரி பாவிச்சு எடுத்து பேசுவது, நீங்கள் பேச்சிலையும் வேகத்தையும் குறைப்பது இன்னும் கூடுதல் பலனை கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ளணும் கலந்து. ஸோ இவ்வளோ சிறப்பு பெற்றக்கூடிய இந்த விருச்சிக ராசி இந்த வைகாசி மாதம் நற்பலன்களே கொடுக்கும் என்பதற்கு சொல்வதற்கு இல்லை, ஆனால் கெடுபலன்கள் ஒன்றும் இல்லை என்பதை நினைவில் கொள்ளுக கலந்து. இந்த விருச்சிக ராசியில் இருக்கிறவங்க பிரார்த்தனை பண்ணால் பழிச்சிடணும். இவாளுக்கு அது நடக்கணும், அவளுக்கு நடக்கணும், அடுத்தவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணால் அது நடைமுறைக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு விருச்சிக ராசியில் இருக்கிறவங்களுக்கு உண்டு. அதை இந்த மாதத்தில் குழந்தை இல்லாதவங்களுக்கு, திருமணம் ஆகாதவங்களுக்கு, தன்னுடைய கணவருடைய உடன் பிறந்த சகோதரருக்கு, தனது சகோதரருக்கு நல்லது நடக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணுங்க. அது எல்லா வகையிலும் வெற்றி கொடுக்கும்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் ஆனந்தாழ்வார். வணக்கம். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய பெரிய விசேஷ தினங்கள் இந்த வைகாசியில் தான் புதன் ஜெயந்தி, நரசிம்மர் ஜெயந்தி, அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா வைகாசி விசாகம், அதற்கப்புறம் கங்கா தசரா அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அந்த கங்கா தசராவில் வந்து அன்னையிலேருந்து 10 நாள் தீர்த்தம் பண்ணிங்கன்னா எப்பேற்பட்ட பாவமும் தீர்க்கும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான அமைப்பு. அதற்கப்புறம் ரம்பா திதியை, இது எல்லாம் வரக்கூடியது இந்த வைகாசியிலே.
இவ்வளோ சிறப்பு பெற்ற இந்த மாதம். அதே போல் ஆலயங்கள் திருவிழாவில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வைகாசி விசாகம் தெரியும் நமக்கு. இந்த வைகாசி விசாகம் முருகனுக்கு உகந்தது. இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா மாம்பழத்துக்கு விநாயகர், அதாவது ஒரு மாம்பழத்துக்காக அண்ணன் தம்பி நம்ம சண்டை போட்ட நிகழ்வுகளை திருவிளையாடலில் கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த விநாயகருக்கு மாம்பழம் உகந்தது நமக்கு அறிஞ்ச விஷயம். ஆனால் அந்த மாம்பழ பூஜை பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம் மானாமதுரை அப்படின்னுங்கிற சேத்திரத்தில் சங்கு பிள்ளையார் அப்படின்னு ஒரு ஆலயம். அங்கே இந்த வைகாசி மாதம் மாம்பழத்தினாலேயே அபிஷேகம் பண்ணக்கூடிய மாம்பழ பூஜை அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஸ்தலம். முடிந்தவர்கள் இந்த ஆலயத்துக்கு இந்த மாதம் சென்று வணங்கும் பொழுது பெரும் வாழ்வும் பாக்கியமும் பெறக்கூடிய ஒரு வைகாசி மாத திருவிழாவில் இந்த திருவிழா உண்டு. சரிங்க, ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு ஆலயங்கள் உண்டு. அந்த மாதிரி இந்த வைகாசி மாதத்துக்கு ஆலயங்கள் திருவிழா பார்த்தோம். இந்த மாதத்துக்கு உண்டான ஆலயம் என்ன அப்படின்னு எடுக்கும் பொழுது திருவிடைக்கழி அப்படின்னு சொல்லக்கூடிய முருகன் ஸ்தலம். இந்த திருவிடைக்கழி வந்து பார்த்திங்கன்னா திருக்கடையூர்லேருந்து சுமார் ஒரு 5-6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இந்த ஆலயத்தை பற்றி நிறையா என்னுடைய நிகழ்வுகளை சொல்லியிருக்கிறேன். இந்த வைகாசி மாதம் எல்லா முருகன் கோயிலும் சிறப்பு அப்படின்னாலும் கூட இந்த திருவிடைக்கழி முருகனை நினைத்து பிரார்த்தனை பண்ணுவது, முடிந்தால் அந்த ஆலயத்துக்கு செல்வது, வைகாசி மாதம் அத்தனை நட்சத்திரம் அத்தனை ராசிக்காரர்களுக்கும் பெரும் வாழ்வும் பெரும் பாக்கியமும், கூடுதலாக மானாமதுரை சங்குப்பிள்ளையார் கோயிலும் உகந்தது என்பதை இந்த வைகாசி மாதம் நமக்கு உரித்து காமிக்கிறது.